வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதனார் மடம், யாழ்ப்பாணத்தில் இருக்க மருதனார் மடம் மரக்கறி சந்தையில் தான் நிற்கிறோம். மரக்கறி சந்தையில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிந்திய நிலவரங்கள் எப்படி இருக்குது, என்ன விலை விற்கிறாங்கன்றது மரக்கறியல். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பழக்கடை எல்லாமே இருக்குது. பழங்கள் எல்லாம் என்ன விலை விற்கிறாங்கன்றதை நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். முக்கியமாக இந்த காணொளி வந்து கண்ணாலை பிறகு எடுக்கிறேன். மரக்கறி என்ன நிலவரம் யாழ்ப்பாணம்ன்றதை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். சம்பளம் இது எவ்வளோ எவ்வளவு தாரீங்க எனக்கு இந்த ஆரம்?
ஏழும் 400 ரூபா.
ஏழு 400 ரூபா. நட்டம் இல்லையா உங்களுக்கு?
என்ன அன்புக்கா தான் ஒன்று கூட.
அன்புக்கா உண்டு கூடவா? சரியா. அம்மாட்ட வாழைப்பழம் பண்ணிட்டு அம்மா அங்கே இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, மரக்கறி மார்க்கெட்டுக்கு இந்தியாவில் முன் பக்கத்தில் முதலாவதாக இருக்கிறேன். என்ன உங்களுக்கு என்ன பேர்?
வசந்தா.
வசந்தா அம்மா. இந்த குட்டியாக இருப்பாள். எங்கே எந்த இடம் போயிருந்த நீங்கள்?
மயிலடி.
மயிலிட்டி கோயில் இன்னும்?
இப்போதான் வீடு வாடி விடுறாங்க. இந்த 500.
சரி சரி, கட்டி எல்லாரும் போகலாமா?
இந்த 500 ரூபா தாங்க.
இந்த மாம்பழம் என்ன விலை? பிளாட்டு?
இது 3 200 ரூபா, இது 5 200.
அது 3 200, இது 5 200.
ஆ.
என்ன பழம், என்ன பேர்?
விளாட்டு.
எங்க தியான்?
இங்கே ஊர் பழம் தான்.
ஊர் பழம். விளாம்பழம் என்ன விலை?
மாம்பழம் கிலோ 100 ரூபா.
பப்பாசி?
பப்பாதியும் கிலோ 100 ரூபா.
எல்லாம் 100 ரூபா தான். இது ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். பிளாட் உண்டு நல்லா இருந்தால் ஒரு 1000 பழம் எடுப்போம். அப்போ நல்லா இருந்தால் இங்கே பாருங்க, உண்மையாக தான் சொல்கிறேன், நல்லா இருந்தால் 1000 பழம் எடுத்துட்டு ஜூஸ் அடிக்க போகிறோம். சரியா? பாப்போம், வெட்டு வெட்டுங்க பாப்போம். இங்கே பாருங்க, அம்மா வட்டிட்டா. இங்க பாப்போம். நல்லா இல்லைம்மா? நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கும்மா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. விற்கிறீங்க நீங்கள்?
கத்தரிக்காய் 100 ரூபா, கேரட் 200 ரூபா, தக்காளி பழம் 300 ரூபா, உருளைக்கிழங்கு 200 ரூபா.
பப்பாசி பழம் என்ன விலை விற்கிறீங்க?
பப்பாசி பழம் 100 ரூபா.
100 ரூபா. என்ன மலிவோ விலையோ இப்போ கூடி இருக்கும்?
இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
ஆ. வேண்டக்கூடியதாகவும் இருக்கு, விற்கக்கூடியதாகவும் இருக்கு.
அப்படியா? வியாபாரம் மக்கள் வரையணுமா?
வரையினம்.
ஏன் வெங்காயங்கள் இதெல்லாம் நீங்கள் விற்கிற இல்லையோ?
அதுகள் எடுத்து போட இடம் பத்தாது.
ஆ.
கொஞ்சம் குறைச்சி போட்டு.
சரியம்மா, சரி. அப்போ இந்த தக்காளி பழம் எவ்வளோ போடுவீங்கன்றீங்க?
260.
150 ரூபா.
260.
சாரி சாரி, 260 ரூபா.
ஆ.
ஆ, ரைட் ரைட். நன்றி அம்மா, நன்றி. ஏன்னா பப்பா பழம் இது எவ்வளோ?
நன்றி.
100 ரூபா.
100 ரூபா கிலோ.
ஆ, எங்கே தியான்?
இங்கே ஊர்பழம்.
ஊர் பழம். நன்றி அம்மா.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி இப்போ மரக்கறி விலையில எல்லாம் எப்படி போகுதுண்ணா?
மரக்கறி விலையில் இப்போ கொஞ்சம் சீராக போகுது. கொஞ்சம் குறைவெல்லாம்.
என்ன விலை?
நுவரெலியா சாமான் தான் இதில் கூடுதலாக கிடக்கு.
கேரட் 200.
ஒரு கிலோ?
ஒரு கிலோ கேரட் 200. ஒரு கிலோ லீக்ஸ் 300. ஒரு கிலோ கறிமிளகாய் 450. ஒரு கிலோ போஞ்சி 450. தக்காளி பழம் 250. மற்றது உருளைக்கிழங்கு 200. பீட்ரூட்டு 130. கோவா 200. பாவக்காய் 500. தேசிக்காய் 400. இஞ்சி எல்லாம் விலை குறைஞ்சிட்டுது. இஞ்சி எல்லாம் 1000 ரூபா கிலோ. இஞ்சி எல்லாம் 1000 கிலோ. மற்றது வேறு என்ன? இது இவ்வளோ தான் எங்கிட்ட கிடக்கிற சாமான், தம்புள்ள சாமான். லீக்ஸ் சொன்ன அது விலை.
கொழும்பை விட இங்கே விலை கூடவோ?
இங்கே கொழும்பை விட இங்கே விலை குறைவு.
விலை கூட.
ஓ, இங்கே கொழும்பு விலை குறைவு. கொழும்புல எல்லாம் கூட விலை.
கூடன்றீங்களா?
விலை கூட அங்கே. இங்கே குறைவு. அவங்க தம்புள்ளையிலேருந்து எடுத்துக்கொண்டு அங்கே வச்சு விற்கிறானே, அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு கூட. தம்புள்ளையிலேயே சில நேரம் எங்களுக்கு தர விலையிலேருந்து அங்கே கூட விற்பாங்க வெளிக்கடையில்.
சரி.
சந்தையை விட.
இப்போ ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னம் இருந்த விலையோட இப்போ குறைஞ்சிருக்கா? என்ன மாதிரி, என்ன நிலைமையில இருக்கு?
அப்படி இல்லை, இப்போ ஒரே மாதிரி இப்படி போய் கொண்டு இருக்குது எங்களுக்கு.
அதே தான்.
அதே விலை தான். ஜனாதிபதி அதுக்கு முதலும் இப்படி தான் போய் கொண்டு இருந்தது.
யாழ்ப்பாணம் சின்ன வெங்காயம் என்ன விலை போகுது?
யாழ்ப்பாணத்து சின்ன வெங்காயம் 200ல இருந்து உங்களுக்கு 300 மட்டும் இருக்கு. நல்ல சின்னன் பெருசு அப்படி போகுது.
இப்போ எப்படி வியாபாரங்கள் ஓகேவா?
வியாபாரம் இப்போ கொஞ்சம் மலிவெண்டா கொஞ்சம் டல் தான்.
அப்படியா?
ஓ, அப்படி.
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி. சரி, ஓகே.
என்ன தக்காளி ஒன்று மஞ்சளா இருக்கு? ஊர்பழமா? என்ன தக்காளி பழம் எல்லாம் மஞ்சளும் சிவப்புமா இருக்கு ஐயா, என்ன விலை?
ஊர்பழம் இப்படி தான் இருக்கும். பழம் சிவப்பா இருக்கும், மரத்துல பழம்.
என்ன விலை போகுது?
இது நாங்கள் 250 ரூபா விற்கிறோம்.
ஒரு கிலோ தக்காளி பழம் 250 ரூபா. வேற என்ன இருக்கு உங்கள்கிட்ட?
முருக்கங்க 200 ரூபா விற்கிறோம்.
கிலோ?
ஆ. இப்போ விடிய வித்த விலைக்கு இப்போ கொஞ்சம் விலையை குறைச்சி விற்கிறோம்.
குறைச்சி வித்துட்டு வேலையை வீட்டை போவ. சரி, என்ன மாதிரி வியாபாரங்கள் எப்படி போகுது?
வியாபாரம் போகுது. கிழமை நாள் ரெண்டு, திங்கக்கிழமை கொஞ்சம் வியாபாரம் கம்மி.
அப்படியா? சரி, இந்த இது ரெண்டு தானே? இப்போ ரெண்டு பழமுமே வந்து 250 தான்.
ஆ, அது கொஞ்சம் பழுத்தது, இங்க இது கொஞ்சம் செம்பழமாக தெரியுது.
நன்றி, நன்றி, நன்றி. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாம்பழ கடை. மாம்பழங்கள் எல்லாம் நிறையவே மாம்பழம் இருக்குது. எல்லாம் யாழ்ப்பாணம் பிளாட் மாம்பழங்கள் அது எல்லாமே இருக்குது. என்ன விலைன்றதை போய் நாங்கள் கிட்டடியாக போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் மரக்கறி விலை என்னன்றதெல்லாம் போய் பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பேர் என்ன ஐயா, ஐயாக்கு?
கணேசலிங்கம்.
என்ன வியாபாரம் செய்றீங்க?
இந்த உருளைக்கிழங்கு, லீஸ், கேரட், கறிமிளகா.
எங்கே உருளைக்கிழங்கு இது?
இது வெளிமடை.
வெளிமடை, நுவரெலியா. எவ்வளோ விற்கிறீங்க?
இது 240 ரூபா.
ஒரு கிலோ 240 ரூபா. இந்த வெங்காயம் ஐயா?
இது 260 ரூபா.
260 ரூபா. எங்கத்தியானது?
இது உங்கள் தம்புள்ளை.
தம்புள்ள. இது உருளைக்கிழங்கு?
பாசாங்கிழங்கு.
எவ்வளோ?
200 ரூபா.
பாகிஸ்தான்ல. கேரட்?
கேரட் 200 ரூபா.
இந்த உருளைக்கிழங்கு?
அது சைனா, அதுவும் 200 ரூபா மிகும்.
இந்த நாட்டுக்கு அப்போ பல நாட்டிலேருந்து வருது அப்போ?
ஆ?
சைனாலேருந்து வருது, பாகிஸ்தான்லேருந்து வருது.
பாசலேருந்து வருதோ.
ஆ, இஞ்சி எவ்வளோ விற்கிறீங்க?
இஞ்சி 100 கிராம் கிலோ 1000 ரூபா விற்கிறோம்.
கிலோ 1000.
1000.
இப்போ மலிஞ்சிட்டா?
ம், மலிஞ்சிடுச்சு.
சரி, என்ன எப்படி இருக்கு வியாபாரங்கள்? ஓகேயா?
ஓரளவு பரவாயில்ல.
நன்றி என்ன, நன்றி. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட யாழ்ப்பாண மரக்கறி மார்க்கெட். யாழ்ப்பாணத்தில் மருதனாமடத்தில் இருக்கிற மரக்கறி மார்க்கெட் இப்படி தான் இருக்கும். மிக பிரம்மாண்டமான மார்க்கெட் தான் பாருங்க. இந்த தம்புள்ளையில் இருக்கிற மார்க்கெட் மாதிரியே இருக்கும். முக்கியமாக வந்து இப்போ வந்து சரியாக மணி வந்து 11 மணி ஆறபடியால் மக்கள் கூட்டம் குறைவாக இருக்குது. அது சனி திங்கட்கிழமை வழியாக குறைவான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மரக்கறி வச்சுக்காங்க, கேட்டு பார்ப்போம். அண்ணா, இந்த புடலங்காய் எவ்வளோ அண்ணா? அரை கிலோ? ஒரு கிலோ புடலங்காய் 140 ரூபா. என்னென்ன சின்னண்ணா இருக்குண்ணா? இல்லை புடலங்காண்டா ரைட், இது சின்ன புடலங்காய் இருக்கு பாருங்க. மற்ற என்ன அந்த பெரிய கொடி கொடி மாதிரி இருக்குமே. பச்சை மிளகா எவ்வளோண்ணா போகுது? ஒரு கிலோ 150 ரூபா. இந்த பூசணிக்காண்ணா? ஒரு கிலோ 50 ரூபா பூசணிக்காய். அஞ்சு பாருங்க. ஆ, நல்ல லாபமாக இருக்குது உண்மையாக. 50 ரூபாவா? ஆ, எனக்கு ஒரு 100 கிலோ போட்டுருங்க அப்படியே. சில கீரை கடை இருக்குது பாருங்க. அம்மாக்கள் கீரை வைத்து கொண்டிருக்கிறோம். அம்மா வணக்கம் அம்மா, எடுக்கட்டே இந்த கீரையை? ஏ அம்மா வந்து எடுக்க வேணாமா? நான் ஒரு விலைக்கு ஒரு விலை சொல்கிறா, போய் சொல்கிறேன் அம்மா, ஏன்னா தெரியும். என்ன ஒரே சண்டையாக இருக்குது. என்ன அம்மா, இந்த கீரை பொடி என்ன விலைன்னு தெரிஞ்சு விடலாமா? எவ்வளோ அம்மா? 80 ரூபா. இந்த வாழைப்பத்தி ஒன்று 50 ரூபா, 40 ரூபா. வெள்ளாரம் 50, பொன்னாங்கண்ணி 100. வேற இந்த கருவேப்பிலை என்ன எவ்வளோ கொடுக்குறீங்க? தேசிக்காய் 500 ரூபா. ஆ, அம்மா நல்ல வடிவாக சொல்கிறா. இங்கே பாருங்க, இதான் பொன்னாங்கண்ணி. ஏனம்மா இந்த கட்டு 100 ரூபா. என்னம்மா இந்த பாருங்க, இந்த கட்டு பொன்னாங்கண்ணி 100 ரூபா. முளைக்கீரை என்று சொல்கிறது பாருங்க, இதுதான் 50 ரூபா. 80. ஏன் இது 50 ரூபா? ஆ, இங்கே பாருங்க, 50 ரூபா. முளைக்கீரை 50 ரூபா பாருங்க. எப்படியம்மா வியாபாரம்? ஓகேவா? இல்லையாண்ணா? ஓய், சரி, தண்ணி கணிக்க தண்ணி கணிக்கிறீங்க போலடாக்கு. சரி சரி, இப்போ எல்லாம் விடிய வரும் பார்ப்போம். என்ன அங்கால கீரை கடை பார்த்துறீங்க தானே? இங்கே ஆளை பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தை எல்லாம் நியாயமானாக்கள் பூட்டிட்டு போயிட்டாங்க. நிலவரங்கள் இப்படி தான் இருக்கு. இப்படியே சுற்றி பார்ப்போம் வாங்க. ஹலோ, எங்கே யாழ்ப்பாணம் தானோ? அந்த பச்சை மிளகாயிலேருந்து வர வருஷத்தில் எவ்வளோ ஒரு கிலோ? ஒரு கிலோண்டா எவ்வளோ போடுவீங்க?
500.
500 ரூபா. ஆ, இதில் எல்லாம் செய்யலாம் தானே? தூள்கள் செய்யலாம். நன்றி ஐயா. ஆனால் அந்த சுருங்கி போயிருக்கேண்ணா. மற்ற அந்த அதே சுருங்குறதுக்கு என்ன காரணம்? சுருங்குறதுக்கு என்ன காரணம்?
அப்படியா? நன்றி. என்ன பார்த்தீங்கன்னா அது ஊர் செத்தல். மற்ற அந்த இறக்குமதி ஆகிற செத்தல்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவா அழகா இருக்கும், அந்த மேக்கப் போட்ட மாதிரி. இப்படியே இஞ்சால போய் பார்த்தோம்னு சொன்னால் அங்கால போய் பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பலசரக்கு கடைகள், பலசரக்கு சாமான் விற்கிற கடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி விற்கிற இடங்கள். அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பழம் விற்கிற கடை. இப்போ கேட்டு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது. இப்படி தான் இருக்குது மங்கண்ட மரக்கறி மார்க்கெட் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா மரக்கறி விற்கிறா, அழகாக இருக்குது. அம்மா ஒரு ஃபோட்டோ பிடிப்போம். நேரம் இல்லையோ? சரி சரி, எங்களுக்கு மக்களுக்காக கொஞ்சம் ஒரு நிமிஷமா. என்ன விலையம்மா, என்ன விலையம்மா, அப்படியம்மா போகுது மரக்கறிகள்? உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
என் பேர் சாந்தா. என் பேர் சாந்தா.
சாந்தா. ஆ சரி. என்ன உள்ளி எவ்வளோ போகுது சொல்லுங்க?
உள்ளி கிலோ 550.
550 ரூபா. கொஞ்சம் 550 ரூபாவா? ஆ, நல்ல பீட்ரூட் நல்லா இருக்கு. எவ்வளோ உண்டு?
கிலோ 150. ஒரு கிலோ 150.
150.
காலிஃப்ளவர் கிலோ 400 ரூபா.
கிலோ 400. ஆ, புடலங்காய், இது பெரிய புடலங்காய் இருக்குது. எவ்வளோம்மா இது?
கிலோ 150.
கிலோ ஒரு கிலோ 150 தான்.
ஒரு கிலோ 150.
மலிஞ்சிட்டே சாமான் எல்லாம். ஆ.
எல்லாம் மலிஞ்சு.
இஞ்சி?
இஞ்சி 1500 ரூபா கிலோ.
ஆ, ரைட். இது தக்காளி பழம் வேண்டாம்?
தக்காளி 250 ரூபா.
சரி, என்ன வியாபாரம் நடந்தா அன்றைக்கு?
மழையால வியாபாரம் இல்லை.
அப்படியா? அப்போ நீங்கள் இருங்க, கொஞ்ச நேரம் வருவாங்க. சரி அம்மா, நன்றி. என்ன கொஞ்சம் பதிச்சு பிடிங்க. ஆ, வணக்கம் அம்மா. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
என்ன செய்றீங்க?
நாங்கள் வியாபாரம் செய்கிறோம்.
என்ன மாதிரி இப்போ மரக்கறியெல்லாம் என்ன விலை போகுது?
மரக்கறி கத்தரிக்காய் 150 போகுது, வெண்டிக்காய் 150 போகுது.
இப்போ ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு ஜனாதிபதி 22ஆம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் வந்து மரக்கறி விலை கூடி இருக்கா, குறைஞ்சிருக்கா?
இப்போ மலிவாக இருக்கு.
முதல் விலை கூடி இருந்ததோ? ஆ, நன்றி. என்ன நன்றி. வேற என்ன என்ன சொல்ல போறீங்களா இது?
வேறு என்னத்தை சொல்கிறதுங்கோ?
முட்டை எவ்வளோ விற்கிறாங்க கடையில்?
முட்டை 30 ரூபா விற்கணும்.
30 ரூபா விற்கிறாங்க. ஆ, 40 ரூபா விற்கிறான்னு சொல்கிறாங்க.
சில பேர் 40 ரூபா விற்கணும், சில பேர் 30 ரூபா விற்கணும்.
அப்படியா?
விலை மாதிரி சில பேர் சாமானுக்கு விலை குறைக்காம விற்கணும். நேற்றெல்லாம் ஒரு இடத்த ஒரு இது யோகேட்டு பண்ணிக்கணும் போகணும்னு அது லேட் போனது. யோகேட்டு உடைச்சி பார்த்தா
உடனே என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் பிஹெச் நம்பருக்கு அடித்து சொல்லி ஆளை பிடிச்சி கொடுக்கணும். அப்படியான இதில்
லேட் போடுறது நாங்கள் வந்து எறிஞ்சோம். சாப்பிடையில எங்களுக்கு தெரியும் தானே.
ஆ.
இப்போ என்ன செய்யணும் பண்ணுறீங்க அதெல்லாம்?
என்ன செய்யற, வேண்டி போட்டாம நீங்கள் என்னங்க செய்கிறது?
இன்றைக்கு எப்படி வியாபாரம் உங்களுக்கு?
ஒரு மாதிரி போகுது.
அப்படியா? சரி, படைச்சவன் படியலப்பான் தானே என்ன?
ஆ.
நன்றி என்ன.
நன்றி.
வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைப்பழம் விற்கிற மார்க்கெட், வாழைக்குலையில் விற்கிற மார்க்கெட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட யாழ்ப்பாணத்தில் கதலிப்பழம்னு சொல்லும். இதுதான் வந்து அதிகமாக யாழ்ப்பாணத்தில் விளையும். இது வந்து கதலிப்பழம், கதலி வாழை. இதுகள் எல்லாமே வந்து இப்போ வெளி மாவட்டங்களை ஏற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது பாருங்க. இவ்வளோ பார்த்தா குப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கள்ட உள்ளூர் சந்தையில் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்க. சரியான கட்டட வசதி இல்லாததால் வந்து இப்படி ஒரு ஒரு இதுக்குள்ள போட்டு விற்பாங்க. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் வந்து இப்படியே போட்டு கப்பல் வாழைப்பழம் எல்லாம் இருக்குது. இதில் போய் கிட்ட போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இதில் செவ்வாழை இருக்குது பாருங்க. அப்படி இலையோட இலையாக இருக்குது செவ்வாழை. சூப்பர் டேஸ்டான பழம் பாருங்க. எல்லாம் இதை ஏற்றி கொண்டிருக்கிறாங்க வெளி மாவட்டத்துக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதர வாழை. இதர வாழைப்பழம் வந்து கிலோ, ஒரு கிலோ பார்த்தீங்கன்னு சொன்னால் 120 ரூபா அவியல் மொத்த விலைக்கு குடிக்கணும். இது கதலி வாழைப்பழமும் 120 தான் குடிக்கணும். இன்றைக்கு வந்து கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கதலி வாழைப்பழம். இதெல்லாம் இப்போ எங்கே ஐயா இந்த போகுது இந்த வண்டியெல்லாம்? யாழ்ப்பாணம் டவுன். ரைட். பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண நகருக்குள்ளே வந்து வாழைப்பழம் போகுதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து செவ்வாழை, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இதுதான் எங்கண்ட மரக்கறி மார்க்கெட், சாரி, வாழைக்குளம் மார்க்கெட்.